கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த கிருபையின் வார்த்தைக்கு தியானமாக சங்கீதம் நூற்றி மூன்று பதினொன்று நாம் வாசித்தோமானால், பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாக இருக்கிறது. இதனாலே தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் அளவில்லாத கிருபை, ஒரு பெரிதான கிருபையை நமக்கு கொடுக்கிறார். அந்த கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு ஒரு கண்டிஷன் கொடுக்கிறார். அவருக்கு பயந்தவர்கள் மேல் எப்படிப்பட்ட கிருபை, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவ்வளவு பெரிய கிருபைகளை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். நாம் செய்ய வேண்டியது கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். கர்த்தருக்கு பயந்து அவர் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது நாம் அந்த கிருபையை பெற்றுக்கொள்கிறோம். சங்கீதம் நூற்றி மூணு பதினேழுல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தருக்கு பயப்படும் போது அந்த கிருபை நமக்கு மட்டுமல்லாமல் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அந்த கிருபை கர்த்தர் கொடுக்கிறார். ஆகவே நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். நம்முடைய இஷ்டமான வழியிலே நடக்கக்கூடாது, நம்முடைய விருப்பப்படி நடக்கக்கூடாது. கர்த்தர் நமக்கு கொடுத்த கட்டளைகளின்படி, கர்த்தர் நமக்கு விதித்த நியமங்களின்படி நாம் பயந்து நடக்கும் போது அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். லூக்கா ஒன்று ஐம்பதிலே மரியாளை பற்றி பார்க்கும்போது மரியாள் சொல்லுகிறாள், அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். மரியாள் தேவனிடத்திலே கிருபை பெற்ற ஒரு பாத்திரமாய் காணப்படுகிறாள். தேவதூதன் வந்து சொல்கிறாள், கிருபை பெற்ற மரியாளே வாழ்க என்று வாழ்த்துவதை நாம் பார்க்கலாம். தேவனிடத்தில் கிருபை பெற்றாய் என்று தேவதூதன் சொல்வதை பார்க்கலாம். நமக்கு கிருபை தேவனிடத்திலிருந்து வருகிறது. தேவன் நமக்கு இந்த கிருபையை கொடுக்கிறார். வேறு எங்கிருந்தும் அந்த கிருபை வராது, தேவனிடத்தில் மாத்திரமே நமக்கு வருகிறது. நாம் பயந்து நடக்கும்போது நமக்கு அந்த கர்த்தர் கிருபையை கொடுக்கிறார். மரியாள் கர்த்தருக்கு பயந்து நடந்தபடியால் அவள் தேவனை துதித்து பாடும்போது சொல்கிறாள், அவர் அவருடைய இரக்கம் அவருடைய பயந்தவர்களுக்கு மேல் உள்ளது. எப்படி உள்ளதான், தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பயந்து நடக்கும்போது நம்முடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தலைமுறை தலைமுறையாய் அவருடைய கிருபை கிடைக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் கர்த்தருக்கு பயந்து நடப்போம். மரியாள் கிருபை பெற்றது காரணம், அவள் தன்னை அடிமை என்று தேவ சமூகத்திலே தன்னை தாழ்த்தினாள். அவள் விசுவாசித்தாள், அவள் கர்த்தருக்கு பயந்து நடந்தாள். ஆகவே அந்த கிருபையை அந்த மரியாள் பெற்றுக்கொண்டாள். அதுபோல நாம் அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கிருபையின் மூலம் நமக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் உள்ளது. அவருடைய கிருபையினால் நாம் ரட்சிக்கப்படுகிறோம். அவருடைய கிருபையினால் நாம் தாழ்ந்த பாதாளத்துக்கு தப்புவிக்கப்படுகிறோம். அவருடைய கிருபையினாலே கர்த்தர் நமக்கு தம்முடைய கிருபையினாலே நமக்கு செவி கொடுக்கிறார். அவருடைய கிருபையினாலே விடுவிக்கப்படுகிறோம். ஏன்னா நிறைய ஆசீர்வாதங்கள் கிருபையினாலே உண்டு. அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆசீர்வாதங்களை காணலாம்.
எப்படிப்பட்ட கிருபை? பெரிதான கிருபை. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக்குதோ அவ்வளவு கிருபைகளை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். ஆகவே நாம் கர்த்தருக்கு பயந்து நடப்போம். நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், நம்முடைய தலைமுறை ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.